அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் Mesham முதல் Meenam வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். பங்குனி மாதத்திற்கான பொதுவான பலன்கள். இந்த மாதம் ராகு அமர்ந்த வீட்டில் சூரிய பகவான் வருவதால் அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தோன்றும். கிளர்ச்சிகள் உருவாகும். வியாபாரம் பாதிக்கும். தலைவர்களுக்கு பீடை. பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் செவ்வாயும் சனியும் சேர்வதால் மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுவர். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையில் போராட்டத்தினை கட்டுப்படுத்துவர். உலகில் போர் பதட்டம் நீடிக்கும். ரசாயன உலைகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் சேதமடையும். அந்நிய தேசவாசிகள் பல்வேறு சோதனைகளுக்கு ஆட்படுவர். தீய அரசியல்வாதிகள் தண்டனை பெறுவர். குரு பலமுடன் உள்ளதால் நாட்டில் நல்லவர்களுக்கு எக்குறையும் இல்லை. பெண்களுக்கு சோதனைகள் உருவாகும். இறை பக்தி அவசியம். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, தங்கள் ராசியாதிபதி குரு பகவான் இரண்டாம் வீட்டில் வலுவுடன் உள்ளார். ராசியில் சூரியன், புதன் மற்றும் ராகு அமர்ந்துள்ளனர். உடலும் மனதும் சோர்வடைந்த போதிலும் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். ராகு மற்றும் கேதுவின் பிடியில் ராசியும் ஏழாம் இடமும் உள்ளதால் நாக தேவதைகளை வழிபட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு உடல் அசௌகரியப்படும். அறிவு பலத்தாலும் மனத்திட்பத்தினாலும் பிரச்சனைகளை சமாளித்து விடலாம். வீண் அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். பணியாளர்கள் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். இடமாற்றமும் உண்டு. பெண்களுக்கு உடல் சோர்வடையும். குரு பெயர்ச்சி வரை உடல் நிலையில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். ஆராய்ச்சி கலந்த படிப்புகள் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு பயணங்கள் உண்டு. வீண் செலவும் அதிகரிக்கும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.